ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். சாரி, வீடியோ போட இப்பெல்லாம் லேட் ஆகிட்டே இருக்குல்ல, ஸ்கூல் ரீஓப்பன் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் FINALLY எல்லாருக்கும் வந்து அம்னீஷியா தெளிஞ்சிருச்சு போல. டெய்லி நான் நினச்சிட்டே இருப்பேன், வெண்ணிலா தானே வீட்டை விட்டு வெளியே போனாங்க, இதில் விஜயோடைய தப்பு என்ன இருக்குது, அதையே யாருமே ஓப்பன் பண்ணி பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈவன் நேற்று கூட அதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதை வந்து மறந்துட்டேன். ஸோ FINALLY இன்னைக்கு விஜயே வந்து வெண்ணிலா கிட்ட கேட்டுட்டாரு டேரெக்டாக. போலீஸ்காரங்க, ப்ரெஸ்ஸு எல்லாரும் இருக்கும்போதே கேட்டாச்சு, நீ தானே 2 நாளைக்கு முன்னாடியே போன, இவ தான் மிஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் 2 வருஷம் தேடி அலைஞ்சு அப்புறம் தான் நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு அப்படின்னு விஜய் கிளியரா சொல்லிட்டாரு. அதுக்கு தான் வெண்ணிலா வந்து இது எதுவுமே ஏன் தப்பு கிடையாது, எல்லாமே சித்தப்பாவுடைய தப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சித்தப்பா மேல பழிய போட்டுட்டாரு. பாவம் அவர் வந்து பசுபத்தினால வந்தாரு இங்க, எப்படியோ வந்து ஏதோ ஒன்று அவர் பிரச்சனையில மாட்டிப்பாருன்ற ஃபீல் மட்டும் அவருக்கு இருந்துகிட்டே இருந்ததா ஓரமாவே இருந்தாரு. பட் புட்டு புட்டு வச்சுட்டாங்க, இந்த மாதிரி மொபைல் வாங்கி வச்சுட்டாரு, அவர் தான் பிளாக்மெயில் பண்ணி அவருடைய வேன்ல அனுப்பி வச்சிருந்தால எங்களால கால் கூட பண்ணி பேச முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ஒட்டுமொத்தமா சித்தப்பா மேல பழி வந்துருச்சு. பட் சித்தப்பா எல்லாரும் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே வந்து விஜய் சொல்லி தான், நான் விஜய் தான் வந்து அந்த ஆக்சிடென்ட்டே பண்ண வச்சாரு அப்படின்ற மாதிரி நாளைக்கு எபிசோடோட ப்ரிவியூல பழிய தூக்கி போட்டுட்டாரு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ப்ரொமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம யமுனா அங்க விஜய் அண்ட் காவேரியோட கான்வர்சேஷனை கங்கா பார்த்துட்டே இருக்கும்போதே யமுனா வந்து அழகா போட்டு கொடுத்துருச்சு. ஏன்னா அவங்க ரூட் கிளியர் ஆகணும், because அவங்க அவ்வளோ சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அந்த ஒரு எண்ணத்தினால மட்டுமே அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, ஏன் நம்ம விஜய் அண்ட் காவேரியை சேர்த்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஈவன் ஹோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தையுமே அதான் சொல்றாங்க. ஸ்டார்டிங்ல அந்த பொண்ணு பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு, அம்மா அப்பா இல்லாத பொண்ணு தனியா நிக்குதே அப்படின்னு சொல்லி. பட் அது பேசுறதெல்லாம் பார்த்தா அதுக்கு நம்ம ஏன் பாவம் பண்ணோம், காவேரியும் விஜயுமே சேர்த்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி. ஸோ சாரதாமாவோட டெசிஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ காவேரிக்கும் தெரிஞ்சிருச்சு, because Vijay வந்து ஆஃபீஸ்க்கு போகல, அங்கே வெண்ணிலா வந்து சூசைட் அட்டம் பண்ணி விஜய் அங்கே வர வச்சுட்டாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு சூழ்ச்சி வலையில இருந்து விஜய் எப்படி எஸ்கேப் ஆக போறாங்க? கண்டிப்பா அங்க ஒரு பெரிய ஒரு சண்டை வந்து விஜய்க்கும் சித்தப்பாக்கும் வர இருக்கு. ஏன்னா சித்தப்பா சொன்னது எல்லாமே பொய்ன்றது விஜய்க்கு தெரியும், அங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் மேல பொய்யா வந்து ஒரு பழிய போடுறாங்க. ஸோ கண்டிப்பா அரெஸ்ட் பண்ண போறாங்க. அங்க இருந்து காவேரி விஜய் எப்படி மீட்டு வர போறாங்க அப்படின்றது தான் ரிமைனிங் ஸ்டோரியா இருக்க போகுது. எனிவே ஸ்டோரி செம்ம ஃபயரா பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுல எப்பவுமே வந்து உண்மைதான் வெல்லும் இல்லையா? ஸோ கொஞ்சம் லேட் ஆகும், கண்டிப்பா உண்மை வந்து வெல்லும். அங்க காவேரி வர போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. ரொம்ப பரபரப்பா இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு நம்ம மகாநதி ஸ்டோரி. இன்னைக்கு எபிசோட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.